மாடல் முதல்வருக்கு நன்றி பாராட்ட வேண்டும் என்று இந்த கூட்டத்தை துவங்கியுள்ளோம் தோழர்களே. ஒரு சிறு வரலாறை சொல்லிவிட்டு அதன் பிறகு இந்த வரவேற்புரையை நிகழ்த்தலாம் என்று இருக்கிறேன் தோழர்களே. பொதுவாக உலக வரலாறுகளை நாம் பிரிக்க வேண்டும் என்று சொன்னால் காலத்தினை கிறிஸ்து பிறப்பிற்கு முன்பு, கிறிஸ்து பிறப்பிற்கு பின்பு என்றுதான் வரலாற்று ஆய்வாளர்கள் காலத்தை கணக்கெடுக்கிறார்கள் தோழர்களே. அதுபோல இந்தியாவை பொறுத்தவரை புரட்சியாளர் பிறப்பிற்கு முன்பு, பிறப்பிற்கு பின்பு என்றுதான் பதிவு செய்யப்பட்ட வேண்டியிருக்கும் தோழர்களே. ஆனால் அவ்வாறு நடைபெறவில்லை. ஆனால் அருந்ததியர்களுடைய வரலாற்றை பொறுத்த மட்டில் உள் இடஒதுக்கீடு கிடைத்ததற்கு முன்பு, உள் இடஒதுக்கீடு கிடைத்ததற்கு பின் என்று இரண்டு விதமாக பிரிக்கலாம் தோழர்களே. ஏன் என்று சொன்னால் இடஒதுக்கீட்டிற்கு முன் ஒரு செருப்பு தைப்பவனுடைய மகன் செருப்பு தைப்பவனாக தான் இருப்பான். அதே போல தெருக்கூட்டுபவரின் மகன் தெருக்கூட்ட தான் செய்வான். கூலி தொழிலாளியின் மகன் கூலி தொழில் தான் செய்கிறான். ஆனால் இந்த உள் இடஒதுக்கீட்டிற்கு பிறகு ஒரு செருப்பு தைப்பவனுடைய மகன் மருத்துவனாக முடிகிறது, ஒரு தெருக்கூட்டுபவரினுடைய மகன் ஒரு இன்ஜினியராக முடிகிறது, ஒரு கூலி தொழில் செய்யக்கூடிய ஒருவரின் மகன் ஒரு வக்கீலாக முடிகின்றது. ஆக இடஒதுக்கீட்டிற்கு முன் அருந்ததிகளுடைய நிலைமை வேறு, இடஒதுக்கீட்டுக்கு பின் நிலைமை வேறு. ஆகவே அப்படிப்பட்ட இடஒதுக்கீட்டை தந்து அதை பேணி காத்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசின் முதல்வருக்கு நாம் இந்த நன்றி பாராட்டு விழாவை நடத்துகின்றோம் தோழர்களே. இந்த நன்றி பாராட்டு விழாவின் கதாநாயகனாக இருக்கக்கூடிய நமது தலைவர் ஆதித்தமிழர்களின் முகவரி அண்ணன் ஜக்கையன் அவர்கள் தலைமை இருக்கிறார் தோழர்களே. மற்றும் மாநில மண்டல நிர்வாகிகள் முன்னிலை வகிக்கிறார்கள். அதோடு இந்த நிகழ்ச்சிக்கு துவக்க உரையாற்ற தோழர் விஸ்வகுமார் அவர்கள் இருக்கிறார்கள். இந்த விழாவின் சிறப்பு அழைப்பாளர்களாக தமிழ்நாடு உணவு மற்றும் உணவுப் பொருட்கள் வழங்கல் துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் சக்கரபாணி அவர்கள் அவர்களே மற்றும் நமது மாவட்ட அமைப்பாளரும் ஆதிதிராவிடர் நலக்குழு நகர்மன்ற தலைவருமாக இருக்கக்கூடிய ஒட்டன்சத்திரம் அண்ணன் திருமலைசாமி அவர்களே, திரா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திண்டுக்கல் மேற்கு மாவட்ட நிர்வாகிகளே, ஒட்டன்சத்திரம் சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகளே, வேடசந்தூர் சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகளே, நத்தம் சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகளே மற்றும் இங்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து திமுக நிர்வாகிகளும், நமது இனமான அருந்ததிய சொந்தங்களே, காவல்துறை நண்பர்களே, உளவுத்துறை நண்பர்களே, ஆங்காங்கே நின்று கொண்டு இந்த விழாவினை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய வணிகர் பெருமக்களே, உங்கள் அத்தனை பேரையும் எங்களது ஆதித்தமிழர் கட்சி திண்டுக்கல் மாவட்ட குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று இந்த நன்றி விழா வரவேற்கிறேன்.